அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சன் டிவினா என்ன வேணா கேள்வி கேட்பியா அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்திற்கு சீமான் தற்போது போயிருக்காரு. இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பை மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்கறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே சீமானுக்கு ஆகாத தொலைக்காட்சிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாகவும் சீமானுடைய பேச்சுக்களில் வெட்டியும் ஒட்டியும் எப்படி கன்வே பண்ணால் மக்கள் சீமானை வெறுப்பாங்களோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பல வீடியோக்கள் வெளியாகிட்டு இருக்கு. உதாரணத்திற்கு சீமான் ஒரு 10 நிமிஷம் பேசுறாரு அப்படின்னா அந்த 10 நிமிஷத்துல சீமான் எந்த ஒரு இடத்துல கோவப்பட்டு பேசியிருக்காரோ அந்த குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் போட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சீமான் கோபமாக பேசுறாரு அப்படின்னு மக்களிடையே சீமான் மேல ஒரு வெறுப்பையே வர வச்சுட்டு இருக்காங்க இந்த ஊடகங்கள். இதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்ம சன் டிவியை சொல்லலாம். சன் டிவியுடைய யூடியூப் சேனல்களையும் சரி, சன் டிவியுடைய இன்ஸ்டாகிராம்லையும் சரி, சீமான் அவர்களை மக்கள் வெறுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் அவங்க வீடியோவே போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் கேள்வி எழுப்பிட்டு இருக்கும்போது சன் டிவி சீமான கோபம் ஏற்றணும் அப்படின்றதுக்காக பல கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த நெறியாளரை நேராகவே பார்த்து சன் டிவினா நீ என்ன வேணா கேள்வி கேட்பியா அப்படின்னும், என்ன பேச விடாம நீயே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நீ எதுக்கு என்னோட செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வர, அவ்வளோ விருப்பம் இல்லை அப்படின்னா என்னுடைய பேச்சை கேட்கறதுக்கு நீ வரவே தேவையில்லை அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோபம் அடைந்திருக்காரு. அரசியல் குறித்த கேள்விகளையோ அல்லது விஜய் பேசிய பேச்சுக்கள் குறித்த கேள்வி கேட்காம நீங்க விஜய் பேசியது என்ன நினைக்கிறீங்க, விஜய்க்கு சீமான் தான் எதிரி என கருதிடலாமா அப்படின்னு, இன்னொரு பக்கம் இவ்வளவு நாளா நீங்க தான் திமுக எதிர்த்துட்டு இருந்தீங்க, இப்போ விஜய் வந்திருக்காரு, இனிமே மக்கள் உங்களை மறந்துடுவாங்களா அப்படின்னு சீமான முழுக்க முழுக்க கோபம் ஏத்தணும் அப்படின்ற நோக்கிலேயே கேள்விகளை பார்த்தீங்கன்னா சன் டிவியுடைய நெறியாளர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல பல விஷயங்கள் வெளிவராம தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கூட சன் டிவி எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் திணறிய சீமான் அப்படின்ற தலைப்புல பாத்தீங்கன்னா வீடியோக்களையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே செய்தியாளர்கள் சந்திப்புல அடுத்த கேள்வி என கேட்டு பதிலளிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்கும்போது இந்த மாதிரியான தலைப்புகளை போட்டு எப்படி வீடியோ போடுறாங்க அப்படின்னு பல பேர் பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்கப்பூர்வமான கேள்விகளை விட்டுட்டு சீமான மக்களிடையே நிலைகுலைய வைக்கணும் அப்படின்ற மாதிரியே கேள்வி கேட்கக்கூடிய இந்த மாதிரியான தொலைக்காட்சிகள் குறித்து என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.